என்னுடைய ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வயசில் நான் பெரியவனோ சின்னவனோ என்னை என் என் டிவியை ரசிக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்னோடய எடிட்டிங்கை நீங்கள் பாராட்டலைனாலும் பரவாயில்ல, எடிட்டிங் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் என் படத்தில் பாருங்கள். நான் எல்லாமே எடிட்டிங் பண்ணி தான் நான் ரீல்ஸ் ஃபுல்லாக போடுறேன். புரட்சி தலைவர் வர மாதிரி போடுறேன். ஆனால் புரட்சி தலைவர் ரசிகர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றி, மனமார்ந்த நன்றி. என் சேனலை ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அதனால் என் வா வாழ்த்துக்கள். ஆனால் ஐநூறு பேருக்கு மேலே டிவியை யாரும் பார்க்கல. ரீல்ஸு ஐநூறு பேர் தான் பார்க்குறாங்க. அதிகமாக தானாக ஓடுது, அதுதான் தெரில. இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ரீல்ஸ் போட்டாக்கா ஐநூறு பேர் அறநூறு பேர் தான் பார்க்குறாங்க. அது என்னன்னு தெரியல. கொஞ்சம் அது என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்க்காம இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. ஒவ்வொரு டிவிக்காரவங்களாம் ஆசைப்பட்டுக்கிட்டு தானே இருப்பாங்க. நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டோம், ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, அதனால் ரெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்கன்னு தானே இருப்பாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. புரட்சி தலைவர் வாழ்க. நான் புரட்சி தலைவர் இல்லாமல் வீடியோ போட மாட்டேன். ஏதாவது ஒரு வழியில் அவரை காட்டிட்டு காட்டிட்டு தான் போடுவேன். பாருங்கள், பா பாட்டு எடிட்டிங்லாம் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நான் கொஞ்சம் வித்தியாசமாக தான் எல்லாமே போடுவேன், தப்பான வீடியோலாம் போட மாட்டேன். காமெடிக்கு கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க காமெடியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அதனால தான் காமெடி ஒன்று ஒன்று போட்டுட்ருக்கேன். ஒன்று ஒன்று தான் போடுவேன் காமெடி. ஏதாவது comedy, Vadivel comedy, Goundamani comedy ஏதாவது ஒன்று போடுவேன். எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துக்கள். புரட்சித் தலைவர் வருவார் பாருங்கள். இப்போ இந்த பக்கமும் வருவார், இந்த பக்கமும் வருவார். ரெண்டு பக்கமும் அவரை நான் வர வச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவுக்கு கொஞ்சம் லைக் கொடுங்க.
நான் உங்கள் MGR Rasigan பேசுகிறேன்.
வணக்கம்.
காமெடி எனக்கு தெரியும்னு நினச்சிக்காதீங்க, காமெடிலாம் தெரியாது. நான் சும்மா ஏதோ ஓட்டி.